ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா சத்தான அரைக்கீரை கடையல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். தக்காளி, வெங்காயம், வெள்ளைப்பூடு, அதுக்கப்புறம் கீரை ஒரு கட்டு. கீரையை வந்து இந்த மாதிரி நல்லா அடியில் உள்ள பெரிய தண்டு, இந்த பூ இதை மட்டும் எடுத்து போட்டு மற்றது எல்லாத்தையும் அப்படியே நல்லா வாஷ் பண்ணி, அப்புறம் ஒரு நார்மல் சைஸ் தக்காளி, நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி, அப்புறம் ஜீரகம், கருவேப்பிலை, இதான் தேவையான பொருள். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நல்லா ஒரு பெரிய சைஸில் கடாயை எடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அதில் வச்சிடலாம். வச்சுட்டு தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடானதும் அதில் நம்ம எடுத்து வச்சிருந்த ஜீரகத்தை சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். ஜீரகம் பொரிஞ்சதும் நம்ம பொடியை நறுக்கி வச்சுருந்த வெள்ளைப்பூடை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்குற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த மாதிரி நல்லா பொடுசாக நறுக்கி வச்சுருந்தா தான் சீக்கிரம் வதங்கும். அதனால கொஞ்சம் சின்னதாக தான் கட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் வதங்கிடுச்சு. அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி ரெண்டும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது எதுக்காக இதில் வந்து புளி சேர்க்குறோன்னா, அந்த கீரையோட துவர்ப்பு தன்மை அதெல்லாம் தெரியாமல் இருக்கிறதுக்காக தான் புளி வந்து சேர்த்துக்கிறோம். புளியும் காரமும். அதனால் அது வந்து அந்த எல்லாத்தையும் சேர்த்து சாப்பிடும்போது அந்த டேஸ்ட் சூப்பராக இருக்கும். வந்து குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கணும், ரொம்ப சத்தானது. குழந்தைங்களுக்கு வாரத்தில் ஒரு நாள், 1லேருந்து 2 நாள் கண்டிப்பாக கீரை கொடுக்கணும். ஏதாவது ஒரு கீரை கண்டிப்பாக கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. எங்கள் வீட்டில் இப்போ தான் கீரை வைக்க ஆரம்பிச்சிருக்கோம். பாப்பாக்காக இனிமேல் வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக வைப்போம். நீங்களும் உங்கள் வீட்டில் செய்யுங்க. கீரை வந்து எவ்வளோ எந்த அளவு எடுக்கமோ அதில் வந்து பாதி அளவுக்கு தான் வந்து நமக்கு லாஸ்ட்டில் நம்ம கடையும் போது வந்து கிடைக்கும். இது வந்து பாத்திரத்துக்கு ஃபுல்லாக இருந்த மாதிரி இருந்தது. லாஸ்ட்டில் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நல்லா சுருண்டு பாதி அளவுக்கு ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். ஒரு 5 நிமிஷம் ஆகும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி வதக்கணும்னா நல்லா சுருண்டு வந்துடும். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா ஃபேனில் ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்து, நான் வந்து எனக்கு நிறைய இருக்குது, அதனால் 2 ஜாராக போட்டு அரைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு ஒரு ஜார் நல்லா இந்த மாதிரி வத்தல் புளி எல்லாமே வர்ற மாதிரி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ரெண்டாவது ஜார் கொஞ்சம் பாதி ஜார் இருந்தது, அதையும் சேர்த்து அரைச்சிட்டேன். இந்த மாதிரி ரெண்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போது இதை வந்து நம்ம தாளிச்சிட வேண்டியதுதான். தாளிச்சதுக்கு என்ன செய்யணும்னா, அதுவும் மறுபடியும் 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம ஒரு வத்தலை வந்து சேர்த்து அரைச்சிருக்கோம் காரத்துக்கு. இப்போ மறுபடியும் தாளிச்சத்துக்கு ஒரு வத்தல் சேர்க்குறோம். அரைச்சி வச்சுருந்த கீரையை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸி ஜாரில் நல்லா தண்ணி ஊற்றி, லேசாக ரொம்ப இல்லை, லைட்டாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா அலசி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாம்.
நல்லா மிக்ஸ் ஆனதும் எனக்கு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தது, அதனால் லாஸ்ட்டில் உப்பு சேர்த்துக்கிட்டேன். வதக்கையில் கொஞ்சம் உப்பு போட்டிருந்தோம், எனக்கு உப்பு பத்தலை, அதனால் உப்பு சேர்த்துருந்தேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடுங்க. கீரை ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப்.